கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பள்ளியின் முதல்வர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் முதற்கண் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகமே உறங்கிக் கொண்டிருக்கும் நள்ளிரவில் இந்தியா மட்டும் விழித்துக் கொண்டிருந்தது, புதியதோர் விடியலை காண்பதற்காக. ஆம், அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து, ஏறத்தாழ இருநூறு ஆண்டுகளுக்கு பின்பு நம் பாரத மக்கள் சுதந்திர காற்றை சுவாசித்த நாள். அன்றே நம் சுதந்திர தினம். வெள்ளையர்களின் ஆட்சியிலிருந்து விடுபட்ட பொன்னான நாள். அச்சுதந்திர தின வரலாற்றை பற்றி நான் உரையாற்ற வந்துள்ளேன். வெளிநாட்டிலிருந்து வந்த வெள்ளையர்கள் கூட்டம் ஒன்று வியாபாரம் என்ற பெயரில் இந்தியாவிற்குள் நுழைந்தது. வியாபாரம் என்ற பெயரில் விருந்தாளியாய் நுழைந்தவன் பாரதத்தின் பசுமையும் வளங்களையும் கண்டு வியந்து போனான். அவற்றை அபகரிக்கும் ஆவல் கொண்டான். அந்நியனின் ஆசையில் விளைந்தது நம் அடிமைத்தனம். ஒற்றுமையின்றி சிதறுண்டு கிடந்த இந்திய சிற்றரசுகளின் மேல் அந்நியனின் பார்வை விழத் தொடங்கியது. அந்நியனின் சூழ்ச்சி ஆரம்பமாகியது. இந்திய சமஸ்தானங்களை கையகப்படுத்த பல கபடங்கள் புரிந்தான். அந்நியனின் இச்சைக்கு இணங்கிய மன்னர்கள் பலர் மண்ணில் உயிர் வாழ்ந்தனர். இணங்க மறுத்தவர்கள் மண்ணுக்கு உரமாகினர். இந்திய சமஸ்தானங்கள் ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. இந்திய நாட்டை ஆட்சி செய்வதற்கு ஏதுவாக ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி நிறுவப்பட்டது. ஆங்கிலேயரின் ஆதிக்கம் துவங்கிய நாள் முதல் நாட்டில் பல அவலங்கள் அரங்கேறத் தொடங்கியது. விளை நிலங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. கப்பம் கட்டும்படி இந்திய மக்கள் கட்டாயப்படுத்தப்பட்டனர். யாரை குற்றம் சொல்வது? வேறு நாட்டவர் உள்ளே நுழைய அனுமதித்த அரசரையா, இல்லை அடிபணிந்த அரசரையா? கடும் பசியிலும் எல்லையில்லாத கொடுமையிலும் தாழ முடியாத துயரத்திலும் சிக்கி சீரழிந்த பாரத மக்களின் குமுறலை எண்ணி பார்த்தால் இன்றும் நம் கண்களில் கண்ணீர் கசியத்தான் செய்கிறது. நம் முன்னோர்கள் போராடி பெற்ற சுதந்திரத்தை அற செயல்களுக்கு அறவழியில் மட்டுமே பயன்படுத்துவோம் என்றும், நாட்டையும் மனித தன்மையையும் சீரழிக்கக்கூடிய தவறான செயல்களுக்கு சுதந்திரத்தை பயன்படுத்த மாட்டோம், பயன்படுத்த மாட்டோம் என்று பொன்னான சுதந்திரத்தை நம் கண் போல கருதி காப்போம் என்றும் உறுதி கொள்வோம். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.